ரஷ்யாவில் இந்திய வீரர்கள் பங்கேற்ற அணு ஆயுத தாக்குதல் ஒத்திகை, ஃபுல் டென்ஷனில் அமெரிக்கா. ரஷ்யா பெலாரஸ் நடத்திய ஸ்பாட் 2025 எனும் இராணுவ பயிற்சிக்கு இந்தியா 65 வீரர்களை அனுப்பியிருந்தது. இந்த சம்பவம் மேற்கத்திய நாடுகளின் கவனத்தை ஈர்த்துள்ளது. அணு ஆயுத தாக்குதல் ஒத்திகைகள் அடங்கிய இந்த பயிற்சி நாட்டோ நாடுகளுக்கு அருகில் நடத்தப்பட்டதால் பதற்றம் அதிகரித்துள்ளது. ஸ்பாட் 2025 என்பது ரஷ்யாவும் பெலாரசும் சேர்ந்து நடத்திய போர் பயிற்சியாகும். இந்த பயிற்சியில் இந்த இரண்டு நாடுகள் மட்டுமின்றி வங்கதேசம், நைஜர், ஈரான், தஜிகிஸ்தான் ஆகிய நாடுகளைச் சேர்ந்த வீரர்களும் பங்கேற்றிருந்தனர். இந்தியா சார்பில் 65 வீரர்கள் இதில் பங்கேற்றிருந்தனர். சர்வதேச ஊடகங்களின் இராணுவ ஆய்வாளர்கள் இந்த பயிற்சி போலந்திலிருந்து தொடங்கி ஐரோப்பாவின் பிற நாடுகளையும் அச்சுறுத்தும் நோக்குடன் வடிவமைக்கப்பட்டதாக கருதுகின்றனர். ஆனால் நமது பங்களிப்பு நாட்டுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையேயான நீண்டகால உறவை மேலும் வலுப்படுத்துவதாக கருதப்படுகிறது. ஏனெனில் நமக்கு இப்போது வரை பல முக்கியமான இராணுவ ஆயுதங்களை ரஷ்யா தான் கொடுத்து வருகிறது. எனவே ரஷ்யாவுடன் ஒத்துழைப்பது முக்கியம். இந்த ஒத்துழைப்புகள் இருந்தாலும் மறுபுறம் நாட்டோ இந்த விஷயத்தை கவலையுடன் அணுகுகிறது. நாட்டோவின் கவலைகளை ஐரோப்பிய ஒன்றியத்தின் வெளியுறவு கொள்கை தலைவர் காஜா கல்லாஸ் தனது கருத்துக்களில் வெளிப்படுத்தினார். இந்தியாவுடனான உறவு வர்த்தக ஒப்பந்தத்திற்கு அப்பாற்பட்டது. விதி அடிப்படையிலான சர்வதேச ஒழுங்கை பாதுகாப்பது, இராணுவ பயிற்சிகளில் பங்கேற்பது, எண்ணெய் கொள்முதல் இவை நமது ஒத்துழைப்புக்கு தடைகளாக உள்ளன என்று கூறியிருக்கிறார். ரஷ்யா உக்ரைன் மீது போரை தொடங்கி 3 ஆண்டுகள் ஆகிவிட்டது. இந்த 3 ஆண்டுகளில் நடைபெற்ற முதல் ரஷ்ய பெலாரஸ் பயிற்சி இது என்பதால் அமெரிக்கா தனது இராணுவ பிரதிநிதிகளை இந்த போர் பயிற்சியை கண்காணிக்க அனுப்பியுள்ளது. இந்த போர் பயிற்சியில் இந்தியாவின் பங்கேற்பு மேற்கத்திய நாடுகள், குறிப்பாக அமெரிக்காவுடனான உறவுகளை சிக்கலான நிலைக்கு தள்ளியுள்ளது. ரஷ்யாவுடனான ஒத்துழைப்புக்கு எதிராக அமெரிக்கா இந்தியா மீது 50% அளவுக்கு வரியை விதித்தது. இருப்பினும் இந்தியா அசைந்து கொடுக்கவில்லை. என்னதான் வரி இருந்தாலும் ஆசியாவில் சீனாவை சமாளிக்க ஒரு உறுதியான கூட்டாளி அமெரிக்காவுக்கு தேவை. எனவே இந்தியாவை அமெரிக்கா விட்டு கொடுக்காது. இதை உறுதி செய்யும் வகையில் நேற்று பிரதமர் மோடியின் பிறந்த தினத்திற்கு தொலைபேசி மூலம் அழைத்து ட்ரம்ப் வாழ்த்து தெரிவித்திருந்தார். இப்படியாக இந்தியா அமெரிக்கா மோதல்கள் முடிவுக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தற்போது ஸ்பாட் போர் பயிற்சி மூலம் இந்த உறவு புதுப்பித்தல் முயற்சியை மீண்டும் கேள்விக்கு உள்ளாக்கியுள்ளது.